ஆமாமா ஆமாமா ஆமா ஆமா.
துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
அந்த பாவ புண்ணியம் பாராமல், கர்ப்பிணி பெண் என்று பாராமல், பெண்ணுக்கு பெண்ணு துரோகம் செய்யக்கூடாது என்று மனதிலே எண்ணி பாராமல் என்னை எரித்து விட்டாள்.
ஆ ஆ ஆ ஆ தவறு தவறுமா.
அப்போது துடி துடித்து வகுறு படி என்று வெடித்து நான் துடி துடித்து இருந்தேன்.
ஆ ஆ வெடிக்க ஆஹா ஆ
அப்போது ஆகாய்வாணி பார்த்து பூமாரி மலை பொழிந்து அப்போது வந்து என்னை எடுத்து சென்று புத்திமதிகளை புகட்டிவிட்டு இப்படிதான் பிறந்தாய் என்று சொல்லிவிட்டு, அதாவது கருத்தர் அருளால் நான் கருவு தரித்ததனாலே கரு என்றும் அந்த மாறி பூமாரி மலை பொழிந்து என்னை எடுத்துச் சென்று வளர்த்ததனாலே மாரி என்றும் கரிமாரி என்று பெயர் சூட்டினார்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இன்று நாளையில் யார் வரணும், எதற்காக வரணும்?
ஆ ஆ ஆ எதுக்குமா?
அதாவது இந்த கலியுகத்தை காக்க வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் திருவேற்காட்டிலே நான் போய் ராசச குரத்தியாக அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆமாம்மா.
யார் வருகிறார் என்று பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாமா?
கூத்துல இல்லையா பஸ் எப்படி போய் உக்காந்துக்கலாம்? கூத்துல கூத்த பாரு கூத்தா.
நாராயண நாராயண ராம ராம
உக்காந்துக்கிறேன்.
உருகி பாலுண்டவா உருகி பாலுண்டவா.
அந்த 17 நாட்டலிலே பார்த்து தாராசனுக்கு சத்தியம் என்ற நாமமே, அதே நாமமே சத்தியம் என்ற நாமமே. நாராயண நாராயண.
யாருக்கு நாராயணா சீசா பாட்டில்னு என்ன?
ஏய்,
யாருக்கு நாரவாய்?
சீசா பாட்டில் கிடையாதா? டேய், என் இடத்து எக்கச்சக்கம் பேசினால் உனக்கு கொடிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ ஆ சாப்பம் கொடுத்தா நான் போண்டா சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு சாப்பிடுற ஆளு.
ஏய், நான் சொல்றது சாப்பாடு கிடையாது.
ஆ
ஒரு பொட்ட கழுதையாக போயிட்டு ஜெபித்து விட்டால் நீ ஒரு பொட்ட கழுதையாகவே மாறி விடுவாய்.
ஆ வானா சாமி, பொட்டை கலந்தைய கொடுத்தா சூத்து தாங்க.
ஏப்பா ஏ
வேற எதுவும் நல்லதா கொடுத்தா கூட இல்லாமா?
ஒரு பொட்ட நாயாக போயிட்டு ஜெபித்து விடுவேன்.
அது கூட மானா சாமி.
காரணம் என்ன?
ஊர்ல இருக்கிற நாய் பூரா எனக்கு நாடே தீருமா?
அதனால அது வேணாம்.
அது மானா சாமி.
சரி, எக்கச்சக்கம் பேசக்கூடாது.
ஆஹா ஆ இந்த மாபெரும் மக்கள் சபை.
இருந்தாலும் இது என்ன சபை? இது மக்கள் சபை முன்பாக நான் அடியேன் வரக்கூடிய நேரத்தில் நான் யார், எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், என்னோட பெயரை பார்த்து என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா உன்னை பார்த்தாவே பாட்டுக்கார மாதிரியே தெரியுது.
எந்த பாட்டுக்கார
நீ பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி தெரியுது, முனிவர் போல.
என்ன பார்த்தா நான் யார் என்றது விளக்கத்தை சொல்றேன், செவி கொடுத்து கேட்கணும்.
ஆமா, சொல்லணும். ஆ ஆ
பாப்பா, ஐயா, நானத்தை பேர நான் முகன்.
நாரத மகாமுனிவர் நானே.
சாமி,
இருந்தாலும் என்னோட பேரு நான் கேட்டியா?
என்ன பேரு?
நாரத மகாமுனிவர்.
நீங்க தானா?
ஆமாப்பா.
ஆகட்டும் சார்.
நாரத மகாமுனிவர் இருந்தாலையும் என்னோட தந்தையார்
ஆ ஆ
பிரியா, அவன் இந்த அடுப்பு மேல வச்சுங்கிறங்க
நான்முக பிரம்மதேவனுக்கும்
ஆமா.
பாரு, டேசாவில் முடி இங்க எங்க சாப்பாடு செஞ்சு
என் தாயாக விளங்க வரக்கூடிய சரஸ்வதி அம்மாருக்கும்
ஆ ஆ
மாதிரி இங்க இங்க
நாங்கள் மூன்று தாய் வயிற்றில் பிறந்தவன் நான் தான்.
டேசாவில முடி வச்சுங்க பாரு.
மூணு தாய் வகுத்துலையா?
ஆமா.
எப்படி அது ஒரு தாய் வகுத்து எல்லாம் பேருக்கும். ஏய்,
போய் உட்காந்து அப்படி கேட்கணும், உட்காந்து கூச்சல் போடுங்க.
அவங்க என்ன பண்ணாங்க? மழை மழை வந்துருச்சு. பூசல அடிக்க பேசுங்க.
எல்லாரும் பிறந்தது ஒரு தாய் வயித்துல.
நீ மட்டும் எப்படி மூணு தாய் வகுத்துல?
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னோட தந்தையாரு ஒரு நாள் ஓவியம் இருந்தாராம்.
ஆ ஓய்வு.
ஒரு பெண் ஓவியம் ஓவியம் வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு ஆடு அவர்கள் சொல்லக்கூடிய நகையெல்லாம் போட்ட உடனே அதை பார்த்த உடனே அந்த பொம்மை மேல ஆசை வந்துருச்சாம்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓவியம் மறந்ததுமே அதுக்கெல்லாம் நகையெல்லாம் போட்டு அழகா தெரிஞ்சதுமே ஆசை வந்துருச்சு.
காதல் ஆசை. ஆமா, அந்த பொம்மை மேல ஆசை வந்த உடனே காதல் ஆசை ஏற்பட்ட உடனே அரண்மனைக்கு சென்றாராம்.
ஆ ம் ஆ
எங்கள் தாயாகவே எங்க சென்றாங்க தெரியுமா?
எங்க?
கங்கை கரைக்கு சென்று சாணமரம் முடித்து விட்டு ஜலம் கொண்டு வருவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ
வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு மனைவியுமே தெரியுமா தன்னோட கணவர் எதோட நாக்கத்தால் பாக்குறாங்கன்னு தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா.
கோபத்தோட பாக்குறாரா, இல்ல மோகத்தோட பாக்குறாரா, இல்ல ஆசையோட பாக்குறாரா அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் தன்னோட கணவர் வந்து என்னிடத்தில் சேர்க்கக்கூடிய நேரத்தில் பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா நேரம். ஆ யா
என்னோட யாரு? என் தாயாகப்பட்டவர் பகல் நேரத்தில் சேர்ந்தா ஆணும் பெண்ணும் புணர்ச்சி செய்தால் ஒரு பசுவை கொண்ட சாபம் கிடைக்குமா?
ஆ ஆ பகல்ல சேரக்கூடாதம்மா.
சேரக்கூடாது.
பாட்டுக்காரல எப்ப சேர்றீங்க? சரி சொல்லு சார்.
பகல் சேரக்கூடாதுன்னா அது வேற.
சரி சரி. ஆ
ஏன்னா இப்ப பகல்ல சேரக்கூடாது, கதவுல சாய்ச்சிட்டு ராத்திரி ஆயிருதுல.
ஆ ஆமா ஆமா.
ஒரு பசுவை கொண்ட
நைட்டெல்லாம் ஜன்னல் டோர் க்ளோஸ் பண்ணி.
உனக்கெல்லாம் எதுக்குடா அந்த வேலை?
ஆ
ஒரு பசுவை கொண்ட சாபம் கிடைக்குமாம்.
ஆ
அந்த சாபத்தை வைத்துக் கொண்டு நம்ம பகல் நேரத்தில் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ
என் தந்தையாரை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் என்னோட தாயாகப்பட்டவர் அறிந்து பார்த்து ஒரு வெள்ளை ஈயாக உருவம் தர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வெள்ளை ஈயாக உருவம் கொண்ட நேரத்தில் என்னோட தந்தையார் ஆண் ஈயாக உருவம் சென்ற நேரத்தில் அறிந்து பார்த்து ஒரு ஆண் ஈயாக உருவம் சென்றார்.
ஆ ஆமா.
செல்லக்கூடிய நேரத்தில் நான் பார்த்தேன்.
ஆ ஆ நேரம்.
பார்க்கக்கூடிய நேரத்தில் என் தந்தையார் ஒரு கலந்தை இருந்துச்சா, அந்த கலந்த துவாரத்தில் எங்கள் அம்மா தூண்டி விட்டார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கழுதில.
என்னது? அந்த இரண்டு பேரும் ஆணுக பெண்ணும் புணர்ச்சி செய்து விட்டு வந்து விட்டார்கள்.
ஆ நேரம்.
வரக்கூடிய நேரத்தில் நான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
யாரு? எங்க அம்மா. இரண்டு பேரும் புணர்ச்சி செய்து வந்து விட்டார்கள்.
ஆமாமா ஆமா ஆமாமா.
ரிஷி பிண்டம் இரவில் தங்காது. ஏன்னா தேவரோட சேர்ந்தாங்கன்னா ரிஷி பிண்டம் இரவில் தங்காது.
ஆ ஆமால அப்பெல்லாம் அப்படி.
நான் ஆமா 3.75 நாளையில் ஒரு ஆண் குழந்தையாக பிறந்து விட்டேன்.
ஆ ஆ ஆ 3.75 நாளைக்கு.
ஆமா, 1.5 மணி நேரத்துல நான் பிறந்து விட்டேன்.
ஆ பரவாயில்ல. ஆஹா ஆ ஆ ஆ யார் யாரு?
அப்படி பிறக்கக்கூடிய நேரத்தில் மூன்று தாயின்னு சொன்னேன். யார் யாருன்னு கேட்டியா? வெள்ளை ஈ ஒன்று, பஞ்சக்கல்யாண் என்று சொல்லக்கூடிய கழுதை இரண்டு, மூன்றாவது சரஸ்வதி.
ஆ ஆ ஆ அட கலதிக்கு பிறந்த மோகனாண்டி.
ஆமாப்பா,
ஆஹா ஆ ஆமா ஆமா ஆமா.
அது என் தாய் தான். நான் தான் யாரு?
ஆ ஆ ஆ ஆ
நான் தான் கலத வயிற்றில் பிறந்தவன். கலத வயிற்றில் பிறந்த உடனே நான் எதை குடித்து வளர்ந்தேன் தெரியுமா?
கலந்து வந்து மியர்ந்து பிறந்தியா?
ஆமாப்பா,
ஏதோ ஒண்ணுப்பா. ஆ சரி.
மூன்று தாயின்னு சொன்னல, அதுதான் மூன்று தாய்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ எப்படி?
உருவம் வேற இருந்தாலும் நான் எதை குறித்து வளர்ந்தேன் தெரியுமா? வா சொல்றேன்.
அடுத்த வெளியே
கலகப்பிரியோன்
எங்க பேச பாரு, நீ என்ன பிடிச்சிருக்க?
நான் தான் கலந்த பாலை குடித்த, கலந்த பால் குடிச்ச நான் தான்.
ஆ அது பின்ன கலதிக்கு பிறந்தா போல கலந்த பால் தான் குடிக்கணும்.
பின்னடா பால் குடிக்க முடியாது.
ஆ ஆ ஆ
கலந்த பாலை குடித்த ஒரு வண்ணா வீட்டில் வளர்ந்த பிள்ளை நான் தான்.
அண்ணா வீட்டு இல்லையா?
ஆமாப்பா.
இது வந்து அபூர்வமா இருக்குது. அப்போ கலதிக்கு பிறந்தன்றா அண்ணா வீட்டுல வளர்ந்துன்றா அப்புறம்
எப்படியா?
அது யார் கையில் இருக்குது?
அண்ணா கையில இருக்குது. ஓ
நான் வண்ணா வீட்டில் வளர்ந்த பிள்ளை இருந்தாலும் என்னோட பேரோ கலகப்பிரியோன்.
ஆ ஆ ஆ கலகு பிரின்னு அது எப்படி?
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
ஆட ஒண்ணு எல்லாம் எடுத்து ஒரு போட்டு தள்ளி போடும்.
ஏ
ஒரு மனுஷனா பிறந்தா நல்லதே சண்டை பண்ணக்கூடாது.
ஏய், நாரதோட கடமை நன்மையில் முடியுமா?
யா ஆ அப்படியா?
ஆமா.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டா எனக்கு கலகம் முட்டை பிறக்கும், பவுல் உப்பும் தலை 16 சுக்கா வெடியும்.
ஆ ஆ ஆ ஆனா சாமி எனக்கு ஒரு நல்லது பண்ணு,
ஏப்பா
டவுட் டவுட் அவருக்கு.
ஒரு உதவி பண்ணணும்.
உனக்கு ஏப்பா எத்தனையோ பேருக்கு எத்தனையோ சண்டை வச்சிருக்கிற, உனக்கு சண்டை வைக்கணுமா என்ன?
ஆ சண்டை வேணாம். நான் எத்தனையோ வெடி பாத்துருங்கிறோம்.
நீ
கொள்ளு பட்டாசு, ஊசி பட்டாசு, மிளகா வெடி, ஆனை வெடி, வான வெடி.
அடாடா
முன்ன வந்து வெடிச்சு பாரு, வான வெடி. அது மட்டும் கிடையாது, இந்த கல்லெல்லாம் பறக்கிற கிரனைட், அந்த கல்லு பழகிற வெடி கூட பாத்துக்கிறோம்.
அடடா
இந்த தலை வெடியை ஒரு நாள் பார்க்கல சாமி.
பாக்கல பாக்கல
உன் சண்டையை ஒரு நாள் நிறுத்து, இந்த தலையை வெடிச்சது கண்ணுல பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு நான் கலகத்தை வச்சுக்கிறேன்.
ஏதாவது சுத்தி முத்தி எங்க
கலகத்தை ஆரம்பிக்கலாம்.
அப்புறம் நீ செத்து போயிடுற.
இப்ப சுத்தி முத்தி எங்க வந்துக்கிறான் பாத்தி, எதுக்கிட்டே வந்துக்கிறேன் நீ?
ஏங்க?
நான் கலகம் செய்யாவிட்டால் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும்.
ஆ
அதேதான் பாக்கல வெடி.
யாரால வந்தது தெரியுமா?
எப்படி?
அன்று நாளையில் இந்த மூன்று மும்மூர்த்திகளுக்கும் மூன்று தொழில்.
ஆ ஆ
படைக்கக்கூடிய தொழில் என் தந்தையாருக்கு, படி இழக்கக்கூடிய என் தாத்தாவுக்கு, சிருஷ்டிக்கக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணு.
ஆமா ஆமா ஆமா
மும்மூர்த்தி கழகம் மூன்று தொழில்.
ஆ ஆஹா ஆ
எனக்கு ஒரு தொழில் கொடுத்தாங்கப்பா. இந்த மூன்று லோகத்தையும் ஏன்னா அப்படி பேசி கேக்குறீங்க? இந்த மூன்று லோகத்தையும் சுற்றி வரக்கூடிய எனக்கு ஒரு தொழில் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அந்த தொழிலை நான் செய்ய முடியவில்லை.
ஆ
சிவபெருமானை கோரி நான் தவம் இருந்தேன்.
ஆமா ஆ ஆ ஆ
தாத்தா தாத்தா எனக்கு ஒரு வரம் வேண்டும். வேலை பிள்ளையே, எதற்காக என்ன கோரி நீ தவம் இருக்கிறாய்?
ஆ
உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்ட உடனே இந்த மூன்று லோகத்தையும் சுற்றி வர முடியவில்லை தாத்தா, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு உடனே
ஆ ஆ ஆ ஆ ஏய்
எனக்கு ஒரு பிரமண மந்திரத்தை கத்து தந்தார்.
ஆமா ஆ ஆஹா எந்த வழியா?
அந்த கத்துக்கொண்டு நான் ஆனந்தமா வருகின்றேன். எங்க தெரியுமா? தூர்வாசர மகாமுனிவர், தூர்வாசர் மகாமுனிவர் இருக்காங்கல்ல, ஆமாம், தூர்வாசர் மகாமுனிவர் வழியா நான் வந்தேன்.
துருவ மண்டல வழியா? ஆ ஆ ஆ
வரக்கூடிய நேரத்தில் தூர்வாசர் மகாமுனிவர் குறுக்கிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அடே நாரதா, எங்க சென்றாய்? ஏதோ ஒரு வாயில ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொண்டு போறியே, அந்த மந்திரத்தை எனக்கு சொல் அப்படின்னு கேட்ட உடனே அவன் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆஹா ஆஹா ஆ ஆ ஆஹா
அவன் நான் அந்த வரத்தை சொன்னதை உண்டானால் அங்கங்க சென்று கலகத்தை வைத்து விடுவான், ஏன்னா சாபத்தை கொடுத்து விடுவான்.
ஆ ஆ ஆமாமா ஆ ஆமாமா ஆ நேரம் ஆ
ஏன்னா அவன் சாபம் கொடுத்தா வலிமை ஏறுமா, வலிமை. அப்படி ஏறக்கும் நேரத்தில் ஞானத்தில் அறிந்து பார்த்தேன். என்னோட தாத்தா வரம் கொடுத்த உடனே ஒண்ணு சொன்னாரு.
ஆ என்ன சொன்னாரு?
என்ன தெரியுமா? பேரப்பிள்ளையே, இந்த வரம், இந்த மந்திரத்தை நீ மற்றவருக்கு சொன்னால் உனக்கு பலிக்காதுன்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்ன பலிக்குமா? அதனால ஞானத்தில் அறிந்து பார்த்து ஒரு சின்ன ஒரு பொய் சொன்னேன். கைலாயத்தில் கற்றேன், திருவமண்டத்தில் உங்களை பார்த்தவனே நான் மறந்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஞானத்தில் அறிந்து பார்த்து எனக்கு சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஏய்
அடே நாரதா, எப்ப என்னிடத்தில் ஒரு பொய் சொன்னாயோ இன்று நாளை இருந்து ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டா கலகம் மூட்டை பெருக்கும், பமுர் உப்பும் தலை 16 சுக்கா வெடியும்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, சாபம் கொடுத்துட்டாரு தூர்வாசகர்.
ஆமாம், அந்த சாபத்தின் வழிவாக ஒரு நாளைக்கு நான் ஒரு கலகம் செய்து வந்தேன்.
ஆ ஆ தொழில் செய்யணுங்க.
ஆமா, என்ன தெரியுமா?
ஆமா. ஆ ஆ
அந்த பார்வதிக்கு பரமருக்குமே நான் பார்த்துமே கலகம் செய்தேன்.
ஆ சாமிக்கேவா?
ஆமா ஆமா, அன்று நாளையில் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டேன்.
பார்வதி பரமனுக்கா? எப்படி அது? ஆ ஆஹா
அந்த தேவருக்கும் மூவருக்குமே நான் தேடி போய் கலகம் செய்வனா, தேடி போய் சொல்லுவேன்.
ஆ ஆஹா ஆ
அப்படி போகக்கூடிய நேரத்தில் இன்று நாளையில் கலகம் இருக்கவில்லை.
யாரோ ஆஹா
அதனால தாத்தாவை கோரி நம்ம தவறு இருக்கிறோம்.
கலகமா?
ஆமா,
கலகமைக்க தெரியாது எனக்கு தெரியுமே.
அடடா, எங்கப்பா இருக்குது மூட்டு கலகம்?
அட ஒண்ணுமே தெரியல காண போசாமி.
கூட்டு சரியா இருக்கு.
கரெக்டா நாளைக்கு 10 மணிக்கு மேல போயிடு.
ஆட்டம் நல்லா போய் இப்படி ஒரு 2-3 வாரம் தான் சரியா போயிடும்.
ஒழுகுதெல்லாம் இன்னும் நகுந்தாட
கோயில் பார்க்கற கோயில் போகணுமா? நேரம் கிடக்கும்.
செல்லுக்கு உங்களை கேட்டா டைம் எவ்வளோ? டைம் எவ்வளோ கடை?
இடம் கீது நிறைய இருக்குது. எவ்வளவு பேர் இருந்தாலும் நிக்கலாம். ரைட் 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 ரைட்டுக்குது. ரைட் போட்டு.
சரி, கலகம் உனக்கு தெரியவில்லை.
4 மாசம்
எனக்கு நேரத்தில் அறிந்து பார்க்க வேண்டும்.
சரி போலாம் விடு.
பார்க்கலாமா? கோபியர் கொஞ்சம் ரமணம் கோபால
ஒழுகுது நடுவில்.
வைகுண்ட வாசம் கொடுக்கும் நேசா. வைகுண்ட வாசம் கொடுக்கும் நேசா. நேரத்தில் அறிந்து பார்த்து கலகம் இருக்கும் இடம் நேரத்துக்கு வந்து விட்டது.
ஆமாமா வந்து விட்டதா?
எங்க தெரியுமா?
எங்க இருக்குது?
வேர்க்காடு என்று சொல்லக்கூடிய அந்த வேர்க்காடு சென்றால் அந்த கருமாரி அம்மா இடத்தில் இன்று நாளையில் கலகம் இருக்கிறது.
ஆ ஆ அப்படியா?
ஆமா,
எல்லாம் கூட்டு போய் போயிட்ட கூட ஜனம் தவிக்கிறாங்க.
கசார்
நினைத்த இடத்தில் வந்து விட்டோம்.
ஆ மனோவேகம் நினைத்தோம் வந்து விட்டோம்.
நினைத்த இடத்தில் வந்து விட்டோம். ஆமா, அந்த திருவேற்காடு வந்து விட்டோம்.
எழு போலாம், நம்ம வீட்டுக்கு கூட்டு போலாம்.
இருந்தாலும் அந்த அம்மா இருந்தா
எழு
நல்ல போவாங்க.
எழு, எல்லாம் போறாங்க. எழு எழு எழு, துணியை போட்டுக்க.
நீ வந்து ஆட்டம் நல்லா பண்ணி இந்த மழை வருது.
எல்லாம் போறாங்க.
மழை
எழு, மழை வருது.
அம்மா இருந்தா சொல்லிட்டு வந்துருப்பா.
ரைட் அங்கே இருக்குது. மினா போலான்னு போனா கூட ரைட் கிட்ட எல்லாமே இருக்குது.
உக்காரு.
என்ன பண்ண?
ஒரு நாள் மட்டும் உட்காரு.
மழைதான் மழை இருக்குது.
அது அது குடிச்சு கட்டுறதுக்கு அப்புறம் என்னப்பா?
நான் எப்படி போட்டேன்? ஆட்டம் நல்லா பண்ணி மழை வந்துச்சு.
அண்ணா, இந்த மாதிரி ஒரு கொம்பு இருந்தா
இதுதான் ஒரு தடவை இப்படி ஆடுவாங்க.
எவ்வளவு டைம் ஆகுது?
பெரிய தங்காள்
ஆ.
தான் ஆட்டமே நல்லா இருக்கும்.
ஆ, பவுல.
அவங்க ஆடுத்தாவே நிக்க போட்டாங்க.
மணி நேரம் அர்ஜுன் மாசியா ரைட் எழுதில்லையாங்க.
நடு உள்ளார
ஜனம் நல்லா விரும்பி சாப்பிடுறாங்க. எல்லாம் எல்லாம் விரும்பி அப்படி பார்த்தாங்க. திருப்பி காசு எல்லாம் காசு.
தான் போறாங்க. நரி பிள்ளை வர
கேட்டாங்க ஒண்ணு எல்லாம் கை கொடுத்து போலாமா?
தூட்டு பிள்ளை மொளை உழுந்துடும்.
இல்ல, எழுந்துக்கிறேன். இல்ல ஏட்டா, நைட் நான் காலையில இருந்து என் மேலே
ஏ, இங்க போடுக்குதாண்டா, உழுந்து போயிரும்.
எடுப்பாங்க.
ஏய், போடுக்குது.
ஓடு இல்ல, போடுக்குது.
அத்தை உழுந்து போயிருந்த பையா.
அவனுக்கு தெரியுது. அப்ப வரல.
ஏய், டீ குடிச்சா நல்லா இருக்கும்.
உள்ளூர்ல கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க.
காடி இல்ல, அயல கூட்டு ஆஃப் பண்ணி போய்க்குது. காடி காடி எடு, பெட்ஷீட்டா எடு. கீழே விழுந்துங்கிறான்ற. உள்ள போய் நிக்கலாம் மாளிகை.